ஹாய், ஒரு கப்பு கோதுமை மாவு வாழைப்பழம் இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். சுகர் கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு சுகரை நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். நான் அது கூடவே ஒரு சின்ன வாழைப்பழமாக இருக்கிறனால நான் ஒரு நாலு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெரிய வாழைப்பழம்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் போதும். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. மிக்ஸி ஜாரை மூடி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்ச சுகர் வாழைப்பழ பேஸ்ட்டு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். நான் அது கூடவே ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் ஒரு பிஞ்சு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ஒரு கா கப் அளவு நான் தேங்காய் இந்த மாதிரி துருவி உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்காமலேயும் பண்ணலாம். தேங்காய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வாழைப்பழம் சுகரை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறனால அதில் உள்ள தண்ணியே நம்மளுக்கு போதும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பத்தையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.